அன்பான உறவுகளை, இன்றைய நாளில் பத்திரிகையாளர்களுக்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் வாழுகிற சமூகத்தில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும் நாங்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பல இடங்களுக்கு பயணங்கள் மேற்கொண்டு பல செய்திகளை சேகரித்து அனைத்தையும் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற அனைத்து பத்திரிகையாளர்களையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம். அவர்கள் மேற்கொள்ளுகிற பயணத்திலும் அவர்கள் மேற்கொள்ளுகிற பணியிலும் நல்லதொரு பாதுகாப்பை கொடுத்து அவர்களை ஒவ்வொரு நாளும் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.